Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் முருங்கை மரம் எப்படி வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குறிப்புகள் வந்து பார்க்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்னக்கூடைன்னு சொல்லக்கூடிய டப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட் வந்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட இந்த பிளான்ட் வந்து ஆறு வருஷமாக என்னுடைய தோட்டத்தில் வந்து இருக்குது. ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே இதை பற்றியான லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதே மரம் தான். சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் நாங்கள் வந்துட்டு கட் பண்ணி மட்டும் விடுவோம். இப்போ வந்து சீசன்றதுனால நிறைய காய்கள் வந்துட்டு மரத்தில் வந்து வச்சுருக்கு. நான் ஒரு சில கார்டனில் வந்து பார்த்துருக்கேன், மரம் வளர்க்கணுன்னாலே பெரிய பெரிய அந்த நீல கலர் ட்ரம்மில் வந்து வைக்கிறீங்க. அவ்வளோ பெரிய ட்ரம் வந்துட்டு நம்மளுடைய பிளான்ட்டுக்கு வந்து தேவையே கிடையாது. இந்த அன்னக்கூடையே போதும். இது இல்லை அப்படின்னா நம்ம பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு க்ரோ பேக் வந்து மரம் வளர்க்குறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கட்டிங் எடுத்துகிட்டு வந்து வச்சது தான். இதோடைய வெரைட்டிலாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் ரெகுலராக எங்களுடைய கார்டனில் வந்துட்டு காய்கள் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் நம்ம கட் பண்ணி மட்டும் விடணும். ரொம்ப உயரம் வந்து போக விடக்கூடாது. டெரஸில் இருக்கும்போது கட் பண்ணி விடும்போது தான் நம்மளுக்கு வந்துட்டு நிறைய கீரைகளும் கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு மரத்தில் வந்துட்டு காய்களும் வந்து கொடுக்கும்.